கதையோட நாயகனை சாச்சிட்ட பாக்கியாவினுடைய டைரக்டர் முடிவை நோக்கி போகிற இந்த Bakyalakshmi serial. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக ஏற்கனவே இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா கதைகள் எதுவுமே பெருசாக இல்லாமல் அரைச்ச மாவையே அரைக்கிறதா இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது. ஆனாலும் ஒரு சில கேரக்டர்களினுடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து இந்த சீரியலை மக்கள் பார்த்துட்டு வராங்க. ஆனால் அதையும் கெடுக்கிற விதமாக இப்போ பாக்கியலட்சுமி சீரியலை பார்த்தீங்கன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. அதாவது பாக்கியா தன்னுடைய மாமனாருக்கு எண்பதாவது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக முடிச்சாங்க. இங்கே வந்த கோபி அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியாமல் வருத்தத்தோட திரும்பி போனாரு. அதுக்கு காரணம் ஈஸ்வரி அண்ட் தாத்தா இது வரைக்குமே கோபி செஞ்ச அட்டூழியங்களை மன்னிக்க முடியாமலும் நீ திருந்தவே மாட்டே அப்படிங்கிற மாதிரியா சொல்லியும் கோபியை உதாசீனப்படுத்திட்டாங்க. இதனால மனக்கவலையோட போன கோபி ராதிகா கிட்ட புலம்பிக்கிட்டாரு. இதை தொடர்ந்து பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே தாத்தாவோட இருந்து மகிழ்ச்சியாக பேசி ஃபோட்டோக்களை எடுத்துக்கிட்டாங்க. தாத்தாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு அறிகுறியாகவே இது தெரிஞ்சிருக்குது. அதனால வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதிக நேரத்தை செலவழிக்கிற விதமாக தாத்தா அவங்க எல்லார் கூடவுமே பேசிக்கிட்டே இருந்தார். அத்தோட அந்த வீட்டில் வேலை பார்க்குற செல்வி கிட்ட கூட அக்கறையும் அன்பையும் அவர் காமிச்சு பேசினாரு. அதே மாதிரி பாக்கியாவை பார்த்து, நீ ரொம்ப நல்லவ பாக்கியா, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை நீ வாழணும், எல்லாருக்காகவுமே நீ ஓடி ஓடி உன்னோட வாழ்க்கையை நீ வாழாமல் விட்டுடாத அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்லுவார். அப்படி சொல்லிட்டு தாத்தா பார்த்தீங்கன்னா தூங்க போனார். ஆனால் நைட்டு நேரத்தில் தூங்க முடியாமல் அவர் வந்து நடந்துக்கிட்டே இருந்தார். இதை பார்த்து ஈஸ்வரி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்டு தூங்குறதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க. ஆனாலுமே மனசு கேட்காத தாத்தா வீடு முழுவதுமே சுற்றி பார்த்துட்டு ஆனந்த கண்ணீர் விட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஈஸ்வரி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அவங்கள சமாதானப்படுத்திட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சாரு. அடுத்த நாள் ஈஸ்வரி, பாக்கியா எல்லாருமே காஃபி குடிச்சிக்கிட்டே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்நேரம் ஆகிய மாமா ஏன் எழுந்திருக்கல அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா கேட்டதுக்கு ஈஸ்வரி அவர் நைட்டு ஃபுல்லாகவே தூங்காமல் நடந்துக்கிட்டே இருந்தார், அதனால ரொம்ப அசதியாக இருப்பார், அதனால இப்போது இவ்வளோ நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு, அதனால தான் நானுமே அவரை எழுப்பாமல் தூங்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் ரொம்ப நேரம் ஆகியும் தாத்தா எழுந்திருக்காததுனால ஈஸ்வரி போயிட்டு எழுப்ப போகிறாங்க. ஈஸ்வரி எழுப்பியும் தாத்தா எழுந்திருக்காததுனால கத்தி பாக்கியாவை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா வந்து எழுப்பி பார்க்குறாங்க. உடனே பாக்கியா செழியனை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து கூப்பிடுறாங்க. அப்பையும் தாத்தா எழுந்திருக்காததுனால டாக்டருக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே வந்த டாக்டர் தாத்தா தவறிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சியை கொடுத்துட்டாரு. இந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே கொஞ்சம் உருப்படியாக போயிட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் தாத்தாவோட நடிப்பும் ஜெனிகாவும் தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட கதையினுடைய நாயகனையே சாச்சிட்ட இந்த இயக்குனர் அடுத்த கட்டமாக இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வரதுக்கும் பிளான் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.